சென்னை திருவல்லிக்கேணி பைக்ராப்ட் சாலையில் AJ ஜுவல்லர்ஸின் பிரம்மாண்ட கடை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைப்பு செயலாளருமான ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டு இந்த AJ ஜுவல்லரி மென்மேலும் வளர்ந்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் என வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த தங்க நகை கடையினை சகோதரர்களான முனீர் உதீன், உசேன் உதீன், அசேன் உதீன் ஆகியோர் இணைந்து இந்த பிரம்மாண்ட நகை கடையினை திறந்துள்ளனர். மேலும் இக்கடையினை பற்றி சகோதரர்களில் ஒருவரான முனீர் உதீன் கூறுகையில், நாங்கள் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் இக்கடையினை எங்களுடைய தாய் தந்தை பெயரில் திறந்துள்ளதாகவும் ஒரு முக்கியமான நாளான மிலாடி நபி நாளில் கடையினை திறப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அத்துடன் இப்பகுதி மக்கள் இதுவரை கண்டிராத புதிய வகையில் தங்க நகைகளை AJ ஜுவல்லர்ஸில் கிடைக்கும் என்றும் இந்த கடை மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கும் என தெரிவித்தார். திறப்பு நாளிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு கிராமிற்கு ரூபாய் நூறு ரூபாய் தள்ளுபடி மூலம் நகைகளை விற்பனை செய்ய உள்ளோம் என்றும், அதே வேளையில் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் நகை சேமிப்பு திட்டத்தையும் துவக்கி உள்ளதாக அவர் கூறினார். மேலும் ராயபுரம் பகுதியில் ஏற்கனவே AJ திருமண மண்டபம் உள்ளதாகவும் விரைவில் AJ துணிக்கடை திறக்க உள்ளதாகவும் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Jewellery shop at Pycroft Road, AJ Jewellers பேரில், நாங்கள் அம்மா அப்பா பேரில் ஒரு கடை திறக்கிறோம். இன்னைக்கு மிலாது நபி நாள், ரொம்ப auspicious day for all people. So ஆஃபரோட ஒரு hundred rupees per gram less ஆஃபரோட நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இந்த ஆஃபர் ஒரு ஒன் மந்த் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அது இல்லாமல் கிஃப்ட்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்து. அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ் இருக்கு, சேவிங் ஸ்கீம், கோல்டன் ஸ்கீம்ஸு அதெல்லாம் இருக்கு. வந்து அதுக்கு அட்வான்டேஜாக எடுக்கலாம். எல்லாம் வந்து பாருங்க. Lot of varieties, new varieties, இந்த ஏரியாவில் இல்லாத வெரைட்டிஸ் இருக்கு. Turkish varieties, hand made, machine made எல்லாமே இருக்கு அட் ரீசனபிள் ப்ரைஸஸ். வந்து நீங்கள் பார்த்து உங்கள் செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பார்த்து, எல்லாமே வெரைட்டிஸ் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். வந்து பார்த்து வாங்குங்க.
சார், ஷாப் location சொல்லுங்க sir.
Munir Shop at Pycroft Road. It's in centre of Pycroft Road, Bharathi சாலை, நெக்ஸ்ட் டு பாட்டா ஷோரூம். எல்லாமே வந்து பார்த்து, டிசைன்ஸ் பார்த்து, இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம பண்ண முடியுமோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். வந்து அந்த ஸ்கீம்ஸோட லாபமும் எடுப்போம் எடுப்போம்.
சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோரூமா?
இது நம்மளது ஃபர்ஸ்ட் ஷோரூமு. இன்ஷால்லா இனிமேல் ஓப்பனிங் பண்ணிக்கின்னு போக வேண்டியதுதான் ஃபியூச்சர்ல. இப்போதைக்கு வெரைட்டிஸ் வந்து உங்க சப்போர்ட் தேவை. எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணா நல்லபடியா இன்னும் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ நாங்கள் டிசைன்ஸ் எடுத்துன்னு வரோம்.
நிறைய ஆஃபர்ஸ் தருவோம், கிஃப்ட்ஸ் கொடுப்போம், எல்லாமே இருக்கும்.
சார், டைமண்ட்ஸ்க்கு வந்து ஆஃபர் தரீங்களா?
ஆமா, இனிமேல் டைமண்ட்ஸ்க்கும் இருக்கு. நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இது சக்சஸ் ஆயிடுச்சுன்னா திரும்பி டைமண்ட் செக்ஷன், வேற வெரைட்டிஸ் ஸ்டோன்ஸு, ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸு அதெல்லாமே எடுத்துன்னு வர மாதிரி இருக்கு. இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஓப்பன் பண்ணி ரொம்ப சீக்கிரம் நம்ம ஓப்பன் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம். நீங்க எல்லாம் வரணும். என் பேர் முனீருதீன். என் பிரதர்ஸ் ரெண்டு பிரதர்ஸ் ஹசனுதீன், ஹுசைனுதீன், பையன் ஐமானுதீன், நாலு பேரும் சேர்ந்து இது நல்லபடியா எடுத்தாரணும் சொல்லி அம்மா அப்பா பேரோட ஏஜே, அப்பா அசீமுதீன், அம்மா ஜமீலா பேகம். ஸோ இவங்க ரெண்டு பேர் பேர்ல அந்த இனிஷியல்ஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கெல்லாம் துவா செய்யுங்க.
Thank you, thank you, thank you.
Thank you.